என்னங்க, வீட்டுல யாரும் இல்லைங்களா?
யாரு? என்ன சார், உங்களுக்கு யார் வேணும்?
PSG arts காலேஜ்ல ஹிந்தி ப்ரொஃபஸரா இருக்காரு மிஸ்டர் ஐசி கோவிந்தசாமி, அவர் வீடு தானுங்களே?
ஆமா, என் ஃபாதர் தான். என்ன விஷயம்?
நான் ஹிந்தியில கொஞ்சம் வீக்கு, உங்க ஃபாதர் கிட்ட டியூஷன் படிக்கலான்னு வந்தேன்.
ஓஹோ, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, பாத்ரூம்ல இருக்காரு. வந்து உட்காருங்க, வாங்க. உட்காருங்க, இது வந்துடுவாரு. Excuse me.
Good evening sir.
Good evening. Good evening. யாருப்பா?
என்ன தெரியலங்க, காலையில காலேஜில் கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பொம்மெல்லாம் போட்டு.
ஓ, நம்ம ஏ குரூப் ஸ்டூடெண்ட் இல்லையா? எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது. ஆமா, என்ன விஷயமா வந்த சொல்லுப்பா.
நான் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு.
சும்மா பிராங்கா சொல்லுங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? டாடி, இவர் ஹிந்தில ரொம்ப வீக்கா, உங்ககிட்ட டியூஷன் படிக்கலாம்னு வந்திருக்காரு.
ஆமா சார்.
டியூஷனா? ஆச்சரியமா இருக்கே. இந்தாம்மா காஃபி கொண்டு வா. உட்காருப்பா. சிரம் வீக்குன்னு சொன்னா எப்படி? இப்ப இருக்க சிலபஸ் படியா இல்ல ஆரம்பத்துல இருந்தே இந்தியில தகராறா?
எனக்கு ஹிந்தினா ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் மந்தம் தான் சார்.
That's all right. இனிமே நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்கிட்ட டியூஷன் படிச்ச நிறைய பேர் எனக்கு பல இடங்களில் லெக்சர்ஸா ப்ரொஃபசர்ஸா இருக்காங்க.
ஓகே சார், அப்போ ஃபீஸ் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நான் இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்றேன்.
நோ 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 நோ, எனக்கு அட்வான்ஸ் எதுவும் தேவையில்லை. மந்த்லி 100 rupees. எனக்கு என்னன்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து ஒழுங்கா படிக்க வரணும். இடையில பிச்சுக்காம இருந்தா சரி.
சரி சார், நாளைக்கு சாயந்தரம் கரெக்டாக 6 மணிக்கெல்லாம்.
நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன்.
சார், நீங்க என் வீட்டுக்கு வர்றதை விட நான் உங்க வீட்டுக்கு வந்தா என்ன சார்?
நோ நோ, நீ என் வீட்டுக்கு வர நல்லா இல்லை. ஏன்னா இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
ஏமாந்துட்டியாமா? ஐயோ சிச்சிச்சோ, ஏமாந்துட்டியா நீ? பரவாயில்ல விடு.
தம்பி கொஞ்சம் சும்மா இருப்பா. உன் அட்ரஸ் சொல்லு, நானே அங்க வந்துடுறேன்.
1/23 Bharathiyar road, PN Palayam sir.
Bharathiyar ரோடுன்னா women's polytechnic ஆப்போசிட்ல இருக்க அந்த ரோடு தானே?
ஆமா சார். சார், அந்த வீதியில நாய்கள்லாம் ரொம்ப அதிகம், வந்து ஏதாவது கடிச்சு வச்சிரு சார்.
நீ அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நாளைக்கு சாயங்காலம் கண்டிப்பா நான் வந்துடுவேன்.
அப்ப நான் வரேன் சார்.
இருப்பா, காஃபி வந்துருச்சு, சாப்பிட்டு போ.
தேங்க்ஸுங்க.
Pazhanisamy வீட்டுக்கு போகல?
கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை இல்ல,
அட கஷ்ட காலமே, உங்களுக்குள்ள திடீர்னு என்னாச்சு?
பிடிக்கல, அவ்வளவுதான். ஆமா, Pazhanisamy வீட்டுக்கு ஏத்தாப்படி புதுசா குடி வந்திருக்காங்களே, அவங்க யாரு என்ன ஏதுங்கிற விவரம் தெரியுமா?
அந்த ஆளு காலேஜில் ஏதோ ஹிந்தி வாத்தியாராம்.
அந்த வீட்டுல வயசு பொண்ணு ஒண்ணு இருக்குது. நம்ம ராஜேந்திரனும் பழனிசாமியும் அதனாலதான் அந்த வீட்டையே குட்டி போட்ட போன மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
அவனுக்கு ரெண்டு பேரும் எப்ப இப்படித்தான்டா. அதனாலதான் அவனுக்கு நான்
பாத்து பாத்து.
ஏன்டா குருவா, இந்த ஆளும் கூட அந்த வீட்டுல தான் இருக்காரு?
ஆமாங்க, அந்த பொண்ணுக்கு தாத்தா தான் வேணும்.
ஆஹா,
இந்த ஆளு டெய்லி காலையில 5 மணிக்கும் சாயங்காலம் 6 மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு. எங்க ஓடுறாரு, எதுக்கு ஓடுறாருன்னு ஒண்ணுமே புரியல.
ஓஹோ, அப்போ டெய்லி காலையில 5 மணிக்கெல்லாம் அவர் ஓடுவார் இல்ல? அப்ப நான் விநாயகா, எப்படியாவது ஓடி வர கிழவனை இதுக்கு ஒரு டமான்னு ஒழுக வச்சிரு. அந்த ஆள் கையாலாம் அடிபட்டு ஐயோ அம்மான்னு கத்துற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காயங்களுக்கெல்லாம் கட்டு போடுவேன். உடனே அந்த ஆளுக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும். இதையே சாக்கா வச்சு நானும் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியாவது அந்த பொண்ணை லவ் பண்ணிடுவேன். தயவு செஞ்சு அவனை இதுக்குள்ள ஒழுக வச்சிருப்பா. அப்பா விநாயகா வாழ்க. என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க? நான் இல்லைன்னா இப்ப என்ன இருக்கும்? சார் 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 சார், என்னது போனாலேயே காணோம். ஐயோ ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்கு. சார் என்னது செத்துக்கிட்டு போயிட்டானா? சார்
ஏமாமோ, உங்களுக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா? ரெண்டு பேரும் குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கீங்களே, குழந்தைய பெத்தா மட்டும் போதுமா? அதை எப்படி வளர்க்கணுங்கிற அக்கறை வேண்டாம்?
என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்ன நடந்தது?
என்ன நடந்ததா? ஒரே ஒரு நிமிஷம் நான் மட்டும் கொஞ்சம் ஏமாந்திருந்தா போதும், இந்நேரம் உங்க குழந்தை மேல ஒரு பெரிய லாரி ஏறி இருக்கும். நல்ல நேரத்துல நான் வந்து காப்பாத்தினேன்.
என் பிள்ளை மேல லாரி இருந்தா எங்க எது என்ன இருக்கும்? எப்பா யார் பத்த பிள்ளையோ, நல்ல நேரத்துல வந்து என் பிள்ளைய காப்பாத்தினேன். நான் சாகர வரைக்கும் கண்டிப்பா உன்னை மறக்க மாட்டேன்ப்பா, உன்னை மறக்கவே மாட்டேன்.
ரொம்ப thanks sir, நல்ல நேரத்துல வந்து நீங்க காப்பாத்துறீங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் எழுத்த வீட்டுல தான் குடியிருக்கிறேன். திடீர்னு சாதாரணமா வெளியே வந்து பார்த்தேன். வந்து பார்த்தா ரோட்ல 100 மைல் ஸ்பீட்ல ஒரு பக்கமா லாரி வந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் உங்க குழந்தை வந்துட்டு இருக்குது. அதுவும் வருது இதுவும் வருது. எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அப்படியே உடம்பு முடி எல்லாம் எந்திரிச்ச மாதிரி ஆயிருச்சுங்க. கடைசியில துணிஞ்சு உயிரை கொடுத்து காப்பாத்திட்டேன்.
மகராசனா இருப்பா. ஏண்டி பின்னல் பண்ண ஆரம்பிச்சா உனக்கு உலகம் போறதே தெரியாது. குழந்தை வாங்கடி.
கொடுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உங்க வேலையை பாருங்க. நான் வேணா குழந்தைய வச்சிருக்கேன். எழுத்து வீடு தான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்ச உடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். எழுத்து வீட்டுல நான் இருக்கேன். என் பேர் Pazhanisamy.
உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம்? கொண்ட
நோ நோ நோ, இதுல என்னங்க சிரமம் இருக்கு? எனக்கு என்னமோ உங்க குழந்தைய பார்த்தோன்னே ஒரு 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 இது, அது எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க?
பப்பி.
பப்பியா? நாட்டிய பேரொழி பத்மினியை கூட பப்பி பப்பின்னு எல்லாரும் செல்லமா சொல்லுவாங்க. ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்துருங்க. எனக்கு என்னமோ தெரியுது, இது அதே மாதிரி வரப்போகுது.
பப்பி மாதிரி வருவாளா?
ஆமாங்க.
உன் வாய் முகூர்த்தம் அப்படியே வரட்டுப்பா.
அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா? எழுத்தாப்புலதான் என் வீடு. நீங்க வேலை முடிஞ்சோடனே நீங்களே வந்து குழந்தைய எடுத்துக்கலாம். போயிட்டு வரட்டுங்களா? வர்றேம்மா.
பாப்பா.
ஐயோ என் புஜ்ஜி, என் கண்ணு அக்கா மாதிரியே இருக்கு.
ஐயோ அடாடாடாடா, இந்த பையனுக்கு தான் நம்ம குழந்தை மேல எவ்வளவு ஆசை. அடியே, நாட்டிய பேரொளி பத்மினி மாதிரி வரும்னு சொல்லிட்டு போறான். நல்ல பையன். குழந்தை என்னமா கொஞ்சரா, என்னமா கிள்றா, என்ன அழகா பேசுறான். நானும் தான் பெத்தேன், ஒரு நாளாவது நான் அழகா கொஞ்சிருப்பனா? அடியே எதிர் விடுடி, பேர் பழனிசாமியா, ரொம்ப நல்ல பையன்.